மெட்ரோ பணிகள் காரணமாக சென்னை அண்ணா சாலையில் நாளை போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அண்ணா மேம்பாலம், நுங்கம்பாக்கம் மற்றும் ஸ்டெர்லிங் சாலை மெட்ரோ ரயில் நிலையங்களின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மெட்ரோ பணிகள் காரணமாக நாளை ஒரு நாள் மட்டும் போக்குவரத்து மாற்றங்களை செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி சேத்துப்பட்டிலிருந்து அண்ணா மேம்பாலம் நோக்கி வரும் வாகனங்கள் காலேஜ் ரோடு, ஹார்டஸ் ரோடு, உத்தமர் காந்தி சாலை வழியாக ஜெமினி மேம்பாலத்தை அடையும் வகையில் திருப்பிவிடப்படும். அண்ணா மேம்பாலத்திலிருந்து வரும் வாகனங்கள் உத்தமர் காந்தி சாலை, டாக்டர் எம்ஜிஆர் சாலை வழியாக வள்ளுவர் கோட்டம் சென்று இலக்கை அடையலாம். அமைந்தகரை நோக்கி செல்லும் வாகனங்கள் டேங்க் பண்ட் சாலை திரும்பி நெல்சன் மாணிக்கம் சாலை வழியாக அமைந்தகரை மற்றும் பிற இடங்களுக்கு செல்லலாம். வள்ளுவர் கோட்டத்திலிருந்து அண்ணா மேம்பாலம் நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் வள்ளுவர் கோட்டம் சந்திப்பில் வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலை, உத்தமர் காந்தி சாலை வழியாக திருப்பி விடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.